ஏமா, யார் இது? இந்த பொண்ணை இந்த கோலத்துல கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
யாருன்னே தெரியலங்கய்யா. காட்டுல விறகு பொறுக்க போனோம், தனியா கடந்து முடங்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
யாரு என்னன்னு கேட்டோம். நாங்க பேசுறது அதுக்கு புரியல, அது பேசுறது எங்களுக்கு புரியல. அதானங்க உங்ககிட்ட கூட்டிட்டு வந்துட்டோம்.
ஏமா, உன் பேர் என்ன?
क्या
நீ எந்த ஊரு?
क्या
இப்படி தாங்கய்யா கிய்யா முய்யா கிய்யா முய்யானே சொல்லிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்கய்யா.
பேசுறது ஒண்ணும் விளங்கல. நம்ம ரகுப்பைய தான் நாலு எடுத்து படிச்சவன், அவனுக்கு தான் இந்த மாதிரி விஷயம்லாம் புரியும். எங்க இருப்பான்? ஆமா, எங்க உன் தம்பி கருவாப்பைய?
இங்கதான் இருந்தான்.
கேளுங்கண்ணே கேளுங்க, அக்காவை கட்டி கொடுத்த பாவத்துக்காக என்ன வேலைலாம் செய்ய சொல்றானுமே. சோத்துக்காக சொந்தக்காரங்க வீட்டுல தங்குற எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இப்படித்தான் வண்டிக்கு பெயிண்ட் அடி, குதிரைக்கு.
ஏலே வெட்டி பயல, அங்க என்னடா பண்ற?
ம், நான் வெட்டி பையன், இவர் இந்த காட்டுக்கே கலெக்டர்.
வாடான்றேன்,
வாய் இருக்குங்கிறதுக்காக பொழுதன்னைக்கும் வா வாங்கிறது.
கூப்பிட்டா வர மாட்டீங்களோ?
எதற்காக கூப்பிட்டீர்கள் மாமா? இது யாரு? நம்ம ஊருக்கும் இந்த புள்ள கலருக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லையே. யாரு மாமா?
இந்த புள்ள விஷயமா தான் நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக கூப்பிட்டேன்.
ஆ,
நாலு எழுத்து படிச்சவன் நம்ம ரகு தான், அவனுக்கு தான் இந்த புள்ள பேசுறதெல்லாம் புரியும். நீ போய் அவனை சீக்கிரமா கூட்டிட்டு வா.
எதுக்கு எடுத்தாலும் நாலு எழுத்து படிச்சிருக்கான், நாலு எழுத்து படிச்சிருக்கான் ரகு பத்தி பீத்திக்காத.
A B C D
A B C D
A B C D
A B C D.
A B C D.
அவன் பத்தாப்ப நாலு வருஷம் படிச்சிருக்கான். என்ன இந்த புள்ளைய விசாரிக்கணும் அவ்வளவுதானே? நான் விசாரிக்கேன்.
விசாரி.
What is உங்க அம்மா பேரு?
என்னடா விசாரிக்கிற முட்டாப்பல?
பரம்பரை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன், வேண்டாமா விட்டுருங்க, வேற மாதிரி விசாரிக்க. எங்கிருந்து வருகிறாய் பாப்பா?
मैं मुंबई से आई हूँ, अपने दोस्तों के साथ जंगल घूमने आई थी, पर मैं घूम गई, वापस जाने का रास्ता भूल गई।
ஓ அப்படியா?
आप प्लीज मेरी मदद कीजिए, मुझे मेरे माता पिता के पास जाना है।
பாரு, ஓ அந்த ஆள் கூட வந்தியா நீ?
சும்மா சொல்லக்கூடாதியா, உன் மச்சான் உன்னோட புத்திசாலியா, எப்படி விசாரிக்கிறான் பாரு.
இவ்வளவுதானா? ஓ ஓ ஓ ஓ
आप प्लीज मेरी मदद कीजिए, मुझे मेरे माता पिता के पास जाना है।
அப்படியா? போதும் போதும். ம்
ஏண்டா மாப்பிள, உனக்கு எல்லாம் புரிஞ்சாடா?
பெரிய புத்திசாலி பிள்ளைப்பா அவன்.
என்ன சொல்லுச்சு சொல்றா?
சுத்தமா ஒண்ணும் புரியல மாமா.
காமாட்சி அந்த கம்பர்
எடுத்து கொடுக்க அவர் குதிரை மேய்க்கட்டும், நான் போய் ரகுவை கூட்டு வந்துடுறேன். இருக்கு. ஏய் ஏபிசிடி உங்க அப்பன் தாடி நீட்டு. இந்த நாலு எழுத்தை தான் அடிக்கடி உங்க வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்கானா? ஆமா, எங்க உங்க வாத்தியாரு?
ஆமா, யூரின் போயிருக்காரு.
யூரின்கா? யூரின்னா என்ன?
அது கூட தெரியாதா உனக்கு?
அசிங்கப்பட்டுருவோம் போல இருக்கு.
இந்த பாருங்க கண்ணுங்களா, இந்த ஏபிசிடி ஏபிசிடின்னு ஒரு வருஷமா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பானே.
ஆமா.
இந்த ஏபிசிடியை தமிழ்ல நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா?
சரி.
இப்போ நான் சொல்ல சொல்ல நீங்க சொல்லணும்.
ம்.
ஏன்னா
ஏனா
ஆனா பீனா ஆவண்ணா சீனா ஈனா டீனா ஈயண்ணா.
ஆனா பீனா ஆவண்ணா சீனா ஈனா டீனா ஈயண்ணா. தப்பு தப்பா சொல்லி கொடுக்காதீங்க.
கண்டுபிடிச்ச முடியுங்க.
எனக்கு ஒரு டவுட்டு.
என்னல உனக்கு ஒரு டவுட்டா?
ஆமா.
என்ன?
உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேரு மாடசாமி,
உங்க தாத்தா பேர் என்ன?
தாத்தா பேரு கருப்பசாமி.
உங்க பாட்டனார் பேர் என்ன?
எதுக்கு தவசம் பண்ண போறியா? கேள்வி கேட்குற ஆளை பாரு.
அது கூட உங்களுக்கு தெரியலையா?
சரி, வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ஆ இருக்கு.
என்னது?
கப்பல் பஞ்சர் ஆச்சுன்னா எங்க ஓட்டுவீங்க?
கப்பலு பஞ்சர் ஆயிட்டா எங்க ஓட்டுவாவுல?
பஞ்சர் ஆச்சுன்னா இப்படி யோசிச்சுன்னா நீ உருப்பட மாட்ட.
ஆளு சிறுசா இருந்தாலும் கேள்வி பருத்த கேள்வியை கேட்கானே. இதெல்லாமா நம்ம ரகு சொல்லி கொடுத்துருப்பான். இல்லை ரகு, வாராசா வா.
என்ன மாமா? நான் ஏன்டா நிக்கிறேன், உட்கார்றா. மாமா, ஸ்கூல் பசங்களை ஏன் மாமா தொல்லை பண்ணிட்டே இருக்க?
இது ஒரு ஸ்கூலு, இந்த பசங்களை நாங்க தொல்லை பண்ணிட்டோம். கண்ணா, நீ சொல்லி கொடுக்குற ஓட்ட இங்கிலீஷ் பூரா இந்த புள்ளைய படிச்சு மாடு மேய்க்க கூட லாய்க்கலாம ஆக போகுது. இங்க பாரு, நீ கத்து கொடுக்குற இங்கிலீஷ் உண்மையா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு அழகான பொண்ணு வந்திருக்கு.
அழகான பொண்ணா? இது முதல்ல சொல்லக்கூடாதா?
படுவாய் போய் உள்ள அழகான பொண்ணு வந்திருக்குன்னா மாமனை மல்லாக்க தள்ளி விட்டால ஓடுறா. இன்னைக்கு ஒரு சாய வெளுக்க போதுல, நானும் வந்து பார்க்கத்தானே போறேன். இந்த வாரேன் இந்த வாரேன். ஒரு நிமிடம் ஒரு நிமிடம்.
ம்.
உன் ஆர்வம் எனக்கு புரியுதுல. அந்த செவத்து புள்ளைய பார்த்த உடனே உன் வாழை சுருட்டிட்டு சத்தம் கட்டாம இருக்கணும். ஏதாவது சேட்டை கிட்ட பண்ணி மாமன் பேரை கெடுத்து விடாது.
ஏய், உன் பேர் நான் கெடுக்கிறேனா? நீ என் பேர் கெடுக்காம இருந்தா போதும். வா.
உனக்கு தேவையா தேவையா?
ரகு, டேய், இந்த ஊர்லயே நாலு எழுத்து படிச்சவன் நீ தான்.
ஆ, என்னப்பா? ஆமா மாமா மாமா.
அந்த புள்ளைகிட்ட என்ன ஏதுன்னு விவரமா பேசி எந்த ஊரு என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்லு.
உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை இல்லைன்னா நான் வேண்டுமானால் விசாரிக்கட்டுமா?
What is you name?
My name is Karishma.
My name is மாமா.
மாமா சும்மா இரு மாமா, நீ வேற. அப்பா, இந்த புள்ள பேரு கரிஷ்மாவா.
ஆ,
What is you father name?
Gulsari.
மாமா, நம்ம ஊர்ல சுப்பிரமணிய ஆசாரி கந்த ஆசாரின்னு பேர் வைப்போம்ல, அதே மாதிரி அங்க குல்சாரி போல் இருக்கு.
ஆமா. ஓ
ம் what is your native placing?
Mumbai.
மாமா மும்பை எங்க மாமா இருக்கு?
இல்ல நம்ம சபரிமலைக்கு கீழே இருக்குல்ல அங்கதான்.
மாமா அது பம்பை மாமா, நீ வேற எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு.
மாட்டிட்டானுங்களோ.
What is your problem?
இனிமே உனக்கு தால ப்ராப்ளம். தெரிஞ்ச நாலு இங்கிலீஷ் வார்த்தையும் காலில.
வாய் மூடிட்டு சொல் மீ சொல் மீ.
हे भगवान, मेरी मदद कीजिए। ये जो टूटी फूटी इंग्लिश बोल रहे हैं वो तो मैं समझ पा रही हूँ, पर मैं जो कह रही हूँ वो प्लीज़ इन्हें समझा दीजिए। भगवान please. I am coming from Mumbai
Ah Mumbai
with my friends and lecturers, but I don't know, somehow I missed them. Can you please help me find them? I- I'll give you my residential address. Please send this message to them.
ஒன்று பாம்பே, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, மூணு டூரிஸ்ட்டு, நாலு ஃபாரஸ்ட்டு. ம் ஓகே ஓகே. அதாவதுப்பா இது பாம்பேக்கார புள்ளப்பா.
ஆ ஆ
இவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நம்ம காட்டு பகுதிக்கு சுற்றி பார்க்க வந்திருக்காங்க.
ஆஹா
வந்த இடத்துல வழி தவறிடுச்சு.
ஆ
என்னை எப்படியாவது கொண்டு போய் எங்கள் அப்பா கிட்ட சேர்த்துடுங்கன்னு இங்கிலீஷில் சொல்லுது.
அப்படியாப்பா? அப்போ ஒன்று செய்யலாம்.
இந்த புள்ளைய அப்படியே கூட்டிட்டு போய் காட்டுல விட்டு வந்துருமா?
டேய் சும்மார, என்ன பேச்சு பேசுற? புள்ள வயசு புள்ள, வழி தவறி வந்துருச்சு.
ம் ம் ம்
ராத்திரி பொழுதாக போகுது. சாப்பிட்டு இன்னைக்கு நம்ம வீட்டிலே தங்கட்டும்.
இது நல்லா இருக்கு.
காலையில கூட்டிட்டு போய் பெருமாள் மலை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு வந்துருவோம்.
ம் ம் ஐயோ ஐயோ மாமா, தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா?
என்ன
ஏ அவனுவே நம்ம காட்டுக்கு விறகு பறக்க போற கிளவி கிடைச்சா கூட தூக்கிட்டு போய் கெடுத்து போடுவானுவேன். இந்த புள்ளைய பாருங்க, மொழு மொழுன்னு மைதா மாவு மாதிரி இருக்கு. இந்த மைதாவை கொண்டு அங்க ஒப்படைச்சா கொத்து புரோட்டால போட்டு போடுவானுவே.
அப்ப நீ சொல்றதும் சரிதான்.
ஆ
நாளைக்கு வியாழக்கிழமை பெருமாள் மலைக்கு மும்பை ரயில் வர்ற நாள் தான்.
ம் ஆமா
நம்ம குதிரை வண்டியில தம்பியையும் இந்த புள்ளையையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் ட்ரெயின்ல ஏத்தி விட்டுட்டு நீ வண்டி எடுத்துட்டு வந்துரு.
சரி.
தம்பி இந்த பிள்ளைய மும்பையில இறக்கி விட்டுட்டு அடுத்த வண்டியிலே திரும்பி வந்துடட்டும்.
ம் ம் இவன் கூட அனுப்புறது தான் பேசாம போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்கலாமே.
என்ன மாமா?
இல்லை ஒன்றும் இல்லை. ம் ஆ சுத்திக்கிட்டே கைரேகை பார்க்க. ம்.
என்னாச்சு மாப்பிள்ளைக்கு? கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டா? தன்னால ஜன்னல் பக்கம் நின்று சுத்திக்கிட்டு இருக்கான். ம், இந்த வாரம்ல வாரேன். ஏல மாப்பிள்ள, என்ன இப்படி தனியா நின்று சுத்திக்கிட்டு இருக்க? வாழங்க வாழங்க.
மாமா நில்லு, நான் யாரு?
ஆ ஆ, ரொம்ப நேரம் சுத்தினதுல மூளை குழம்பிட்டோ. ஏல நீ என் அக்கா மோவன், நான் உனக்கு மாமா.
மாமா தானே?
அம்மா
அப்ப நான் உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா?
கூட பிறந்த அக்காவு கூட இப்படி தோணலையடா. ஆனா மாப்பிள்ள, உனக்கு என் மேல இவ்வளவு பாசமாடா? எனக்கு ஒரு கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு குழந்தை பிறந்து அதுக்கும் உனக்கு கல்யாணம் ஆகி, ஏய் இதெல்லாம் நடக்கிற கதையாடா?
அதெல்லாம் இங்க ஒன்றும் நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும்.
அதுக்கு
அதோ தூங்கிட்டு இருக்காளே, அவ தான் உன் பொண்ணு. அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஏல ஊர் நம்புமால அவ கலர் என்ன என் கலர் என்ன? அறிவு கெட்டவனே. இல்ல உனக்கு வேணா அவளை பார்த்த உடனே காதல் அப்படியே பொத்துக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா அவளுக்கு ஒன்ன பார்த்த உடனே காதல் அப்படியே வரணும். அதுக்கு என்ன வழி உண்டுன்னு யோசிக்கல. வெங்காயம்
அந்த வெங்காயம் எல்லாம் எங்களுக்கும் தெரியும். நீ மாமாவா மட்டும் இரு.
வேற இல்ல சொந்த மாமா இருக்க சொல்றியா, வேற எந்த மாமா இருக்க சொல்ற?
எந்த மாமாவா இருந்து தொலை.
இது எனக்கு தேவையா?